கல்லு கொட்டுறதுல 1000 கோடி கமிஷன் அடிச்ச குரூப்ஸ். நான் கேரளா மீன், நீங்க தான் தமிழ்நாட்டு மீன். நீ எப்ப கருவுறணும்? ஏப்ரல்ல தான் நீ கருவுறணும். எப்ப குஞ்சு பொரிக்கணும்? மேலதான் நீ குஞ்சு பொரிக்கணும். நீ எப்ப விடுவ? நான் எனக்கு 2 மாசம் பிறகு வச்சிருக்காங்க, நான் அப்ப விடுவேன். கேரளா மீனும் தமிழ்நாட்டு மீனும் பேசிக்குமா? வரையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் உதித்ததுதான் இந்த திட்டம். Kaliammal ஒரு கருவாட்டுக்காரி. வஞ்சிர மீன் நல்லா வாட்ட வாட்டமாக வாங்கி அதை வறுத்து நல்லா வாக்கடையாக தின்கிற உங்களுக்கு தங்கச்சி மடத்துல கூட 3வது தெருவுல 2வது சந்தில இருக்கக்கூடிய மீனவர் கைது. நம்மளை இந்தியர்களாகவும் பார்க்கல, தமிழர்களாகவும் பார்க்கல. ஊழல் செய்பவர்களை என்னவென்று சொல்லி அடிக்கலாம்? ஓட்டு கேட்டு வரும்போது விரட்டி விரட்டி அடிக்கலாமா? மாப்பிள்ளை இவர் தான், அவர் போட்டுருக்க ட்ரெஸ் என்னதுன்ற மாதிரி. அதற்காக நாம் சாக வேண்டும். இந்த ஆட்சி நிர்வாகம் சரியில்லை, அந்த ஆட்சி நிர்வாகங்களை கொளுத்த வேண்டும். சாகும்போது மனசு நிறைவா சாகணும், வாழ்ந்த வாழ்க்கை சரித்திரமாகணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா இல்லையா? தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்படுவதை எதற்கு பார்த்து ரசித்துக் கொண்டே இருக்கிறேன். நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தீர்களோ அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த 1000 பேருக்குமான மரணம் நடந்துள்ளது. ஏன் இந்த அரசுகள் கடலோரி மக்கள் மீது மட்டும் இவ்வளவு பெரிய சாபத்தை கொடுத்திருக்கிறது தெரியுமா? நமக்காக பேசுவதற்கு கூட இந்த மண்ணில் ஆட்கள் கிடையாது. அறிவிச்சிருந்தவர்களே, நமக்கான அதிகாரம் இல்லை, நமக்காக பேசக்கூடியவர்கள் யாரும் இல்லை. கடலோர மக்கள் எப்படி ஒதுங்கி ஒரு ஓரத்தில் கடற்கரை ஓரம் இருக்கிறார்களோ அப்படித்தான் இந்த அரசியல்வாதிகள் நம்மளை ஒதுக்கி வச்சிருக்காங்க. நமது பிரச்சனையை பேசுவதற்கு இங்க நாதி இல்லைங்க, ஒரு நாதியற்ற கூட்டம் தான். தேர்தல் வந்தா ஒரு கரை வேட்டியை கட்டிக்கிறது. நான் சொல்றதுனால நீங்க வருத்தப்படாதீங்க. நான் பல நாட்கள் விரும்பியதைத்தான் உங்க முன்னால சொல்றேன். எத்தனை நாளா கத்திட்டு இருக்கேன், கடல்ல ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருது, கடல்ல ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருது, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. நான் சொல்றது ஒருத்தருமே நம்பலையே, ஒருத்தருமே நம்பலங்க. கடலை எப்படிங்க விற்க முடியும்? நாங்க ஒட்டிட்டாங்க முந்தா நாள் நோட்டீஸ், கடலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டம் மத்திய அரசால் கையெழுத்தாகிவிட்டது. என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்? ஒத்தையான கத்தி செத்தேன், என்ன வேடிக்கை பார்த்தது. என்ன நிறைய பேர் கேட்பாங்க, வீட்டுல உனக்கு குடும்பம் இல்லையா, உனக்கு பிள்ளைங்க இல்லையா, நீ எதுக்கு வீதியில வந்து கத்துற? என்ன மட்டும் என்ன நேர்ந்துட்டு இருக்காங்களா? இல்லையே. இந்த மீன் கொடியை உலகமெல்லாம் பறக்க விட்டு கிட்டத்தட்ட தமிழக அரசியல் வரலாற்றில் 2000 ஆண்டு காலம் ஒரு தமிழ் மன்னன் ஆண்டிருக்கிறான் என்றால் அவன் பாண்டியர்களின் வம்சம். அந்த வம்சத்தில் வந்த இறுதி கூட்டம் தான் நாம. அவன் போராடி போராடி தன் நிலத்திற்கான உரிமையை எப்படி மீட்டானோ அதே போன்று அவன் ரத்தத்தில் உள்ள அழுக்கள் இன்னும் நம் உடம்பில் இருக்கிறது. அதை மீட்க வேண்டிய உரிமையும் கடமை நமக்கானது. அதற்காகவே தான் இந்த களத்துல நிற்கிறோம். 1000 வேலை செஞ்சு வாழ்ந்திருக்கலாம். சாகும்போது மனசு நிறைவா சாகணும், வாழ்ந்த வாழ்க்கை சரித்திரமாகணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா இல்லையா? 17 வகையான கண்டிஷன் இருக்குங்க அந்த பட்டால. 17 வகையான கண்டிஷன். வீடு உங்களுக்கு தான், ஆனா அவர் போட்டிருக்க ட்ரெஸ் என்னதுன்னு ஒரு காமெடி இருக்கும்ல. மாப்பிள்ளை இவர் தான், அவர் போட்டிருக்க ட்ரெஸ் என்னதுன்ற மாதிரி. எங்க வீட்டு கரண்ட் பில்லு கலெக்டர் பேர்ல தான் நான் கட்டுறேன். 15 வருஷமா கலெக்டர் பேர்ல கட்டுறேங்க. நான் போய் கேஸ் கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
Collector use பண்ற கரண்டை நான் எப்படிங்க பில்லு கட்ட முடியும்? இல்ல அவர் பண்ணா நாளைக்கு போய் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, என் வீட்டுல அவங்க இருக்கிறாங்க. இன்னும் என்னுடைய மின்சார கட்டணம் இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் பேர்ல தான் நான் கரண்ட் பில்லே கட்டுறேன். வீடு உங்களுக்கு தான், ஆனா உங்களுக்கு உரிமை கிடையாது. வீடு உங்களுக்கு தான், உங்க பிள்ளைக்கு எழுதி வைக்க முடியாது. வீடு உங்களுக்கு தான், நீங்க பேங்க்ல போய் அடமானம் வைக்க முடியாது. வீடு உங்களுக்கு தான், நீங்க மேம்படுத்தி எடுத்து கட்ட முடியாது. இதெல்லாம் அந்த கண்டிஷன்ல இருக்குங்க, இந்த கண்டிஷன்ல இருக்கு. இதை கூட படித்து பார்த்து கேள்வி கேட்டு சண்டை போடாமல் இந்த பட்டா வாங்கி எல்லாம் வீட்டுக்குள்ள அது லேமினேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இதை லேமினேஷன் ஏன்னா இது கிழிஞ்சிருமா? ஏன்னா இது கிழிஞ்சிட்டா நமக்கான வீடு கிடையாது பாருங்க. இப்ப மட்டும் உங்களோடது அது எப்படி ஏமாற்றப்பட்டிருக்கும் பாருங்க. இலங்கைக்கும் இந்தியாவிற்குமான கடல் எல்லைக்கான மீன்பிடி சட்டத்தை தெளிவாக வரையறுத்திருக்கலாம். அப்படி வரையறுக்காமல் போனதனுடைய நோக்கம் என்ன? அவங்க அடிக்கணும், நாம சாகணும், இவங்க பஞ்சாயத்து பண்ணணும். அதை மட்டுமே தான் இந்த அரசியல்வாதிகள் விரும்புகிறார்கள், இந்த ஆட்சியாளர்கள் விரும்புகிறார்கள். இல்லைன்னா இவ்வளவு துணிச்சல் வருமா? மீன் பிடிக்க போனா, கடத்தல் செய்ய போனால் அப்படித்தான் அடிப்பார்கள், அப்படித்தான் அடிப்பார்கள். ஊழல் செய்பவர்களை என்னவென்று சொல்லி அடிக்கலாம். ஓட்டு கேட்டு வரும்போது விரட்டி விரட்டி அடிக்கலாமா? அப்ப நீங்க எடுத்துக்கலாம்ல, மக்கள் பணத்தை திருடியவர்களை நாங்களும் அடிப்போம் என்று, நாங்கள் தீக்குளிக்கிற போராட்டம் செய்ய இருக்கிறோம் என்று. உண்மையிலேயே நம்ம மேலெல்லாம் ஊத்தி கொளுத்திய கூடாது. எதற்காக நாம் சாக வேண்டும்? இந்த ஆட்சி நிர்வாகம் சரியில்லை, அந்த ஆட்சி நிர்வாகங்களை கொளுத்த வேண்டுமே தவிர நம்மை கொளுத்திக் கொள்ளக்கூடாது. செய்தி ஊடகங்களை நான் செய்தி ஊடகங்களுக்கு கேட்டுக்கிறேன். முன்னாடி போடுவோம், இப்ப அப்படி போறது இல்லை. ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது, காரைக்கால் மீனவர்கள் கைது, இப்படிதான் போடுறாங்க. நாகப்பட்டினம் மீனவர்கள் கைது, அதுல இப்ப வந்துட்டாங்க. அக்கரைப்பேட்டை மீனவர்கள் கைது, அடுத்து தெரு பேர் போடுவாங்க, பாரதியார் நகர் மீனவர்கள் கைது, தங்கச்சி மடத்துல கூட மூன்றாவது தெருவுல இரண்டாவது சந்தில இருக்கக்கூடிய மீனவர் கைது. நம்மளை இந்தியர்களாகவும் பார்க்கல, தமிழர்களாகவும் பார்க்கல, யாராவும் பார்க்கல. இவங்க நம்மள மனிதர்களாகவே அவர்கள் பார்க்கல. அதுதான் இங்க பெரிய வேதனை. இதுல இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு 4.5 லட்சம் ஹெக்டேர் கடலை வித்திருக்காங்க. யார் தெரியுமா? நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஆட்சியாளர்கள் தான். நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சவங்க தான். 4.5 லட்சம் ஹெக்டேர் கடலை வித்திருக்காங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு ஹைட்ரோ கார்பன் குழாய் அமைக்கிறாங்க அப்படின்னா இதுல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு வட்டமா போயா போட்டுருவாங்க. 5 கிலோமீட்டர் சுற்றளவு. அந்த போயாவை தாண்டி நீங்க வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்னு அவங்க வச்சிருவாங்க. ஒரு ஒரு 5 கிலோமீட்டருக்கு போயா போட்டா நாகப்பட்டினத்திலிருந்து மரக்காணம் வரைக்கும் இந்த திட்டத்துக்கு ஏற்கனவே இடம் கடல் வித்தாச்சு, கடல் வித்துருக்காங்க, கரையே இல்லை. மீனவ பெண் தொழிலாளர்கள் என்று கூட சொல்வதில்லை, மீன்காரி என்றுதான் சொல்லுவாங்க. என்னையுமே அப்படிதான் கூப்பிடுவாங்க. என்னை எழுதுனாங்க இல்ல, யாராவது என்ன வந்து குறையா எழுதணும்னா அவன் என்னமோ என்னை கேவலப்படுத்துறான். நாம Kaliammal ஒரு கருவாட்டுக்காரி எழுதுவாங்க, என்னை கேவலப்படுத்துறாங்க. உண்மையிலே கருவாட்டுக்காரி தானே நானு, உண்மையிலே மீன்காரி தான், உண்மையிலே.
நீ என்ன இழிவுபடுத்துறேன்னு என்ன பெருமைப்படுத்துற. இந்த இனத்து என்பது சாதாரண உணவா? அதே ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சந்தைக்கு போய் வஞ்சிர மீன் நல்லா வட்ட வட்டமாக வாங்கி அதை வறுத்து நல்லா வக்கனையாக தின்கிற உங்களுக்கு அதை பிடித்துக் கொண்டு போகிறவர்கள் உங்களுக்கு மீன்காரியாக தருகிறாங்க, மீன்காரனாக தருகிறார்களா? வடிவேல் சொல்லுவாங்க, கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் உதித்ததுதான் இந்த திட்டம் ஓவியம் வரல. அந்த மாதிரி படுத்து தூங்கி எந்திரிக்கும் போது திடுதுப்புன்னு 6000 ரூபாய், திடுதுப்புன்னு 8000 ரூபாய் எங்கிருந்து வருது? இது எனக்கான சலுகை அல்ல, மாறாக எனது உரிமை. தடைக்காலம் என்று ஒன்று வைக்கிறாங்க. எங்க போய் ஆய்வு பண்ணீங்க? கேட்டா என்ன சொல்றாங்க? மீன்களின் இனப்பெருக்க காலமா? எந்த மீன் அந்த காலத்துல இனப்பெருக்கம் செய்ய சொல்லுங்க. ஒரு ஆய்வாளர் குறிப்பு இருக்கா? காணாங்கத்தை எப்ப சனை பிடிச்சிருக்கும்? கார்த்திகை வாழை எப்ப சனை பிடிச்சிருக்கும்? மத்தி எப்ப சனை பிடிச்சிருக்கும்? வஞ்சிரம் எப்ப சனை பிடிக்கும்? ஓரா எப்ப சனை பிடிக்கும்? சாலா எப்ப சனை பிடிக்கும்? எந்த ஆய்வாளர்கிட்ட கணக்கெடுப்பு இருக்கு? இது மாதாந்திர மாதாந்திரமாக ஒவ்வொரு மீன்களுடைய தொகுப்புகள் வாரியாக நடக்கக்கூடிய ஒரு தொடர் நடவடிக்கை. இந்த 2 மாசத்துல மட்டும்தான் தடைக்காலம், மீன்கள் இனப்பெருக்க காலம் என்றால் பாக்கி 10 மாசமும் அந்த மீன்கள் என்ன விரதம் இருக்குமா? சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கா? மீன்கள் இனப்பெருக்கம் செய்யுது செய்யல 10 மாசம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க? எனக்கு புரியலையே. கடல்ல போய் என்ன ஆய்வு நடத்துனீங்க? ஒரு ஆய்வுக்கான சான்று இருக்கிறதா உங்கள்கிட்ட? இருக்கா? சரி, எங்களுக்கு தடைக்காலம். கேரள மீனவர்கள் பார்டரை தாண்டி நீ வரக்கூடாது நானும் வரமாட்டேன்ற மாதிரி கேரள மீன் மட்டும் இந்த மாசத்துல முட்டையிடாது. நான் கேரள மீன், நீங்க தான் தமிழ்நாட்டு மீன். நீ எப்ப கருவுறணும்? ஏப்ரல்ல தான் நீ கருவுறணும். எப்ப குஞ்சு பறிக்கணும்? மேலதான் நீ குஞ்சு பறிக்கணும். நீ எப்ப விடுவ? நான் எனக்கு 2 மாசம் பிறகு வச்சிருக்காங்க, நான் அப்ப விடுவேன். கேரள மீன் தமிழ்நாட்டு மீன் பேசிக்குமா? உங்க அறிவுல தீய வைக்க, இதுல வைக்கணும் தீய, நம்ம மேல வைக்க கூடாது. புரியுதா? இப்ப எப்படி எல்லாம் நம்மளை சுருக்கி இருக்கிறாங்க பாருங்க. மீன்வளத்துறை அமைச்சர்கள் மீனவர்களுடைய பிரச்சனை என்றைக்காவது பேசியது உண்டா? சட்டமன்றத்துல, நாடாளுமன்றத்துல இந்த மீன் இறங்குதளம் கேட்டீங்க அப்படின்னா அது உடனே செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா கல்லு கொட்டுறதுல 1000 கோடி கமிஷன் அடிச்ச குரூப்ஸ் கல்லு கொட்டுறாங்க இல்ல, அதுல மட்டும் 1000 கோடி அடிச்சிருக்காங்க அந்த குரூப்ன்றதுனால நீங்க போயிட்டு தூண்டில் வேலை கேட்டீங்கன்னா உடனே அமைச்சு தருவாங்க, பேச்சே கிடையாது, உடனே கையெழுத்து கிடையாது. நீங்க போய் இந்த படகை விடுதலை செய்யுங்கன்னு கேளுங்களேன், பதிலே வராதுங்க. ஏன்னா இதுல கமிஷன் வராது. நான் சம்பாதிச்சு நான் சாப்பிடுறேன். அரசாங்க திட்டத்தினுடைய எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு வேண்டாம். நீங்க எதுவும் தர வேண்டாம். எங்களை நிம்மதியாக மீன் பிடித்து வாழ விடுங்க. உலகத்திற்கு உணவளிப்பதில் புரதச்சத்தை கிட்டத்தட்ட 33 விழுக்காடு அளிக்கக்கூடிய கடலோர மக்களுக்கான உரிமை போற்றப்பட வேண்டும் என்றால் எப்படி கரை விவசாயி போல இவன் கடல் விவசாயி என்று உணர்ந்து எங்களுக்கான போராட்டத்தை ஒட்டுமொத்த மக்களும் முடிவெடுத்து இந்த ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையாக முதற்கட்டமான அந்த 5 கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டும் சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்களை உடனடியாக விடுதலை செய்து அவர்கள் பணங்களை விடுதலை செய்ய வேண்டும். அதற்கான இழப்பீட்டை அரசே கொடுக்க வேண்டும். இலங்கைக்கு கட்ட வேண்டிய அபராத தொகையை அரசே ஏற்று கட்டி எங்களுக்கான விடிவு காலத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.